يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். போன பதிவில் பார்த்தோம், வஃபதைனாஹு பிஸிப்ஹின் அதீம். இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக ஒரு பலியை ஈடாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது ஒரு ஆடு என்று நம்ம போன பதிவில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த ஆடை பற்றி வரலாற்று குறிப்பில் குறிப்பிடும்போது அது சொர்க்கத்தில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக மேய்ந்து கொண்டிருந்த ஆடு என்றும், இன்னும் ஒரு சில ரிவாயத்தில் வருது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய 2 மகன்களான ஹாபில், காபில் இவங்க 2 பேரையுமே பலி கொடுக்க சொல்லி அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருப்பான். அதில் ஹாபில் வந்து ஒரு கொழுத்த ஆட்டை பலி கொடுக்க வச்சிருப்பாங்க. அங்கே வானத்திலிருந்து அந்த ஆடு உயர்த்தப்பட்டிருக்கும். அந்த ஆட்டை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பதிலாக அந்த ஆட்டை குர்பானி கொடுத்தாங்க என்றும் ஒரு சில குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அல்லாஹு தாலா அந்த ஆட்டை தான் வானத்திலிருந்து இறக்கி வச்சிருக்கிறான். சரி, இப்போது அடுத்த செய்திக்கு வருவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸில் இருக்கும்போது அல்லாஹு தாலா காபத்துல்லாவை கட்ட சொல்லி கட்டளையிடுறான். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மெக்காவுக்கு கிளம்பி வராங்க. இப்போ அந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ரியூன் அப்னன் லஹு தஹ்த தௌஹத்தின் கரீபன் மின் ஜம்ஜம், ஜம்ஜம் கிணற்றுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடர்ந்த மரம் இருந்தது. அப்படின்னா அந்த நேரத்தில் மரங்கள் எல்லாம் வளர்ந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அம்புகளான அந்த ஆயுதங்களை செதுக்கி கொண்டு இருந்தார்கள். இப்போ தன்னுடைய தந்தை வந்ததை பார்த்ததும் மரத்துக்கு கீழே அமர்ந்திருந்தவங்க எந்தித்து தன்னுடைய தந்தைக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா இஸ்மாயில் இன்னல்லாஹ அமரணி பி அம்ரின், அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து ஒரு கட்டளை வந்திருக்கிறது. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன கட்டளைன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல ஒரு பைத்துல்லா, ஒரு மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க. இதற்கு நீங்க கொஞ்சம் எனக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட கேட்டதும், இதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மஸ்ஜிதுல் ஹராம், அதாவது காபத்துல்லாவை கட்ட வேண்டிய பணி ஆரம்பித்தது. இந்த காபத்துல்லாவை கட்டுவதற்காக 5 மலைகளிலிருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டது.
அதில் ஒன்று தூர் சினாய் மலை, இன்னொன்று ஜைத்தூன் மலை, இன்னொன்று லெபனானில் இருக்கக்கூடிய மலை, இன்னொன்று ஜூதி மலை, இன்னொன்று ஹீரா மலை. இந்த 5 மலைகளில் இருக்கக்கூடிய கற்களை வைத்து காபத்துல்லா கட்டப்பட்டது என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தில் வருது, வானத்துல பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் உண்டு. அந்த பள்ளிவாசல்ல மலாய்க்கத்துகள் தவாப் செய்வாங்க, தொழுகுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த பைத்துல் மஅமூருக்கு நேராக காபத்துல்லா அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்துல வருது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது இல்லையா? அப்போது அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிட்டான், காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லை அபு குபைஸ் என்கின்ற மலைக்கு பக்கத்துல மறைத்து வைக்க சொல்லி அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு செய்தி, காபத்துல்லாவை கட்டும் போதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் பிறந்துட்டாங்க. அவங்களுடைய இன்னொரு மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் பிறந்துட்டாங்க. நான் காபத்துல்லா கட்டப்பட்ட செய்தியை சொல்லிட்டு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய செய்திகளை சொல்றேன். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்ட எப்படி காபத்துல்லாவை கட்டுவது என்று கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹு தாலா ஒரு மேகத்தை அனுப்பி வைத்தான். இப்ப அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுறான், இந்த மேகம் எப்படி காபத்துல்லாவை கட்ட வேண்டும் என்று வரைபடம் அமைத்து தரும், அதன்படி நீங்கள் கட்டுங்கள்னு அல்லாஹு தாலா கட்டளையிடுறான். லா ஹாஜித இலா ஷைஹன் தஹ்மன் வலா ஹாஜித இலா ஷைஹன் சஹீரன். அந்த மேகத்துடைய நிழலுக்கு அதிகமாகவும் வேண்டாம் குறைவாகவும் வேண்டாம், கரெக்டாக அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த இடத்துல காபத்துல்லாவை கட்ட வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தான். இன்னொரு முக்கியமான செய்தி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டிய அந்த காபாவுடைய ஷேப் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் ஓவல் வடிவத்தில் இருந்தது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய காபத்துல்லாக்கு பக்கத்தில் ஹத்தீம்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த ஹத்தீம் என்கின்ற இடத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஓவல் வடிவத்தில் இருந்தது என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அதனுடைய ஷேப் வந்து கிரசன்ட் வடிவத்தில் இருக்கும். சரி, இப்போது நம்ம முன்னோக்கி தொழுகிறோமே மக்காம இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலடி தடம், அதில் ஏறி நின்று தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மக்காவை கட்டுனாங்க. இப்போ அந்த காபத்துல்லால இருக்கக்கூடிய அந்த செவுரு அந்த காலம் பெருசாகி கொண்டே இருக்கும்போது இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கல் எடுத்து மேலே வைப்பதற்கு உயரம் பத்த மாட்டேங்குது. இப்போ அந்த கல் எடுத்து மேலே வைப்பதற்கு அந்த கல் உயர்ந்து கொண்டிருந்தது என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட லிஃப்ட் எப்படி உயரும் அதே போன்று அந்த கல் மேலே உயர்ந்து கொண்டிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலம் வரைக்குமே அந்த காபத்துல்லாவை ஒட்டி தான் அந்த மக்காம இப்ராஹிம் அந்த கல் பதியப்பட்டிருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல தான் அந்த மக்காம இப்ராஹிம் அந்த கல்லை காபத்துல்லாவிலிருந்து கொஞ்சம் நகட்டி கொண்டு வந்தாங்க. அது எந்த காரணம்னு சொன்னால் அங்கே உள்ள மக்கள் தவாபு செய்கிறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்ததுனால கொஞ்சம் நகட்டி கொண்டு வந்தாங்க. அல்லாஹு தாலா அந்த மக்காம இப்ராஹிமை பற்றி 2வது அத்தியாயம் 125வது வசனத்தில் சொல்கிறான், வ இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாசி வ அம்ன வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா வாஹிதுனா இலா இப்ராஹிம வ இஸ்மாயில அன் துஹிரா பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கை சுஜூத். வ இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், இந்த காபத்துல்லாவை மனிதர்களுக்கு மையமாகவும் அம்னன் அதாவது அமைதி அளிக்கும் இடமாகவும் பாதுகாப்பு அளிக்கும் இடமாகவும் நாம் ஆக்கினோம். வத்தஹிதுமின் மக்காம இப்ராஹீம முசல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நின்ற இடம் அந்த மக்காம இப்ராஹீமை நீங்கள் உற்று நோக்கி தொழும் இடமாக அமைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் நம்ம எல்லாருமே அந்த மக்காம இப்ராஹீமை முன்னோக்கி தான் தொழுவணும். வாஹிதுனா இலா இப்ராஹீம வ இஸ்மாயிலா தொஹிரா பைத்தி. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் கட்டளையிடப்பட்டது. அவன் தொஹிரா பைத்தி தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கை சுஜூத். அதாவது தவாபு செய்வதற்கு, ஈத்திகாஃப் இருப்பதற்கு, ருக்கு செய்வதற்கு, சுஜூது செய்வதற்கு இந்த இடத்தை நீங்கள் தூய்மையாக ஆக்கி வையுங்கள் அப்படின்னு அவங்களுக்கு கட்டளையிடப்பட்டது. இதில் அவன் தொஹிரா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். தஹர, தஹர அப்படின்னு சொன்னால் பியூரிஃபை பண்ணுறது. இதற்கான அர்த்தம் வெறுமன அந்த காபத்துல்லாவை நீங்கள் சுத்தப்படுத்தி வைங்க, க்ளீனாக வைங்க அப்படிங்கிறது மட்டும் அர்த்தம் கிடையாது. அந்த காபத்துல்லாவை சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கம்ஸ்டன்ஸில் எந்தவித ஃபசாதும் பண்ணக்கூடாது. அதாவது அல்லாஹு தாலா அனுமதிக்காத எந்தவித செயல்களுமே செய்யக்கூடாது. வட்டி, விபச்சாரம் எதுவுமே செய்யக்கூடாது. இதை அல்லாஹு தாலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுறான், நீங்கள் காபத்துல்லாவை வந்து பியூரிஃபை பண்ணி வைங்க. ஏனென்று சொன்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய சந்ததிகளுக்கும் தான் இந்த காபத்துல்லாவை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த பொறுப்பு அவங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனால தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவன் தொஹிரா பைத்தி அலை தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கை சுஜூத். இந்த இடம் வந்து மக்கள் வந்து தொழுவாங்க, தவாபு பண்ணுவாங்க, ஈத்திகாஃப் இருப்பாங்க. அதனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு அசுத்தமான விஷயத்தையுமே நீங்கள் பண்ணிடாதீங்க, சுத்தப்படுத்தி வைங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சரி, இப்போது அல்லாஹு தாலா எதனால் மக்காம இப்ராஹிமை முன்னோக்கி தொழுவ சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடுறான் அப்படின்னு சொன்னால், நம்ம அனைவருக்குமே யார் இமாமா இருக்கிறாங்கன்னா அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களுடைய மார்க்கத்தை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக தான் அந்த மக்காம இப்ராஹிமை முன்னோக்கி தொழ சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இன்னொன்று, அல்லாஹு தாலா அந்த மக்காம இப்ராஹிமை புனிதப்படுத்துவதற்கான அந்த நோக்கம் என்னவென்றால், இன்றைக்கு ஜெசீரா முழுவதுமே இந்த தீனை, இந்த ஓரிரை கொள்கையை முழுவதுமாக பரப்ப வேண்டும், அதை ஃபுல்லாக தாவா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கால்கள் அங்கே இங்கன்னு எல்லா பக்கமுமே நடந்திருக்குது. இந்த தீனுக்காக அவ்வளவு நடந்த அந்த கால்களை புனிதப்படுத்த வேண்டும் என்று தான் அல்லாஹு தாலா அந்த மக்காம இப்ராஹிம் அந்த இதை அப்படியே அல்லாஹு தாலா புனிதப்படுத்தியிருக்கின்றான். وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. وإذ قال إبراهيم, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, ரப்பி ஜஅல்னல் ஹாதா பலதன் ஆமினா வர்சுகு அஹ்லஹு மின சமராத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ், இந்த நகரத்தை, அதாவது இந்த ஊரை நீ அமைதி அளிக்கும் இடமாக ஆக்கி வைப்பாயாக. அதாவது மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹு தாலாவை கொண்டு மறுமை நாளை ஈமான் கொண்டோர்களுக்கு நீ உணவளிப்பாயாக, பழங்கள் அதெல்லாம் கொடுப்பாயாக அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க. அதாவது பேரிச்சம்பழத்தை குறிக்குது. அதாவது அல்லாஹு தாலாவை கொண்டு மறுமை நாளை நம்பக்கூடிய இந்த கூட்டத்திற்கு அமைதி அளிக்கும் இடமாக இந்த மெக்காவை நீ ஆக்கி வைப்பாயாக.
வர்சுக்கு அஹ்லுஹு மின சமராத், அதாவது அந்த மக்களுக்கு நீ உணவு வழங்குவாயாக, ரிஸ்க் வழங்குவாயாக அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க. கால வமன் கஃபர ஃபவுமசியுஹு கலீலம் சும்ம அஹ்சருஹு இலா அதாபின்னார் வபிஸல் மசீர். அதற்கு அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் அளிக்கிறான். அதாவது நம்பிக்கை கொள்ளாத காஃபிர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த சொற்ப காலத்திற்கு அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், வசதிகளை வழங்குவேன். இது எல்லாமே அவங்களுக்கு வழங்கிய பிறகு இறுதியில் அவங்க செல்லும் இடம் நரகமாக இருக்கும். இலா அதா பின்னார் வபிசல் மசீர், இறுதியில் அவங்க செல்லக்கூடிய இடம் மிகவும் கெட்டது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். வைது எர்ஃபவு இப்ராஹிமில் கொவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயிலு ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉன் அலீம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே அந்த வீட்டுடைய அந்த சுவர்கள் அதை உயர்த்தி கொண்டிருக்கும் போது ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉன் அலீம், அவங்க ரெண்டு பேருமே துவா கேட்குறாங்க, என்னுடைய ரப்பே இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் செவியேற்பவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேருமே துவா கேட்குறாங்க. நம்ம ஏதாவது ஒரு இறைப்பணி செஞ்சுட்டு இதே துவாவை ஓதுவது சிறந்தது. அதாவது ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉன் அலீம். அடுத்து துவா கேட்குறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல் லக வ அரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அதாவது ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தன், இந்த இடத்துல முஸ்லிமைனி அப்படின்னு வந்திருக்குது. அதாவது இறைவனே எங்கள் இருவரையுமே முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு துவா கேட்குறாங்க. அடுத்து துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல்லக், அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வழித்தோன்றல்கள், அவர்களுடைய ஜெனரேஷனில் வரக்கூடிய எல்லாத்தையுமே முற்றிலுமாக முஸ்லீமாக ஆக்கி வைப்பாயாக, அல்லாஹு தாலாவிற்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்தவர்களாக ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க. இப்போ அடுத்துதான் முக்கியமாக கவனிக்கணும், அரினா மனாசிகனா, அதாவது நசக்குகள், அதாவது வழிபடக்கூடிய முறைகள், எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹு தாலாவை வழிபடணும் அப்படிங்கிற முறையை கற்றுக் கொடுப்பாயாக அப்படின்னு ரெண்டு பேரும் துவா கேட்குறாங்க. இது எக்ஸாம்பிளாக சொல்வதாக இருந்தால், இப்போ நம்ம தவாப் பண்ணுறோம், அது வழிபடக்கூடிய ஒரு முறை. அடுத்த 5 நேரம் தொழுகிறோம், தொழுவுறது ஒரு வழிபடக்கூடிய ஒரு முறை. அதில் ஒரு தொழுவை 2 ரக்காத்து இருக்குது, இன்னொரு தொழுவை 4 ரக்காத்து, இப்படி ஒரு முறையை நீ கற்றுக் கொடுப்பாயாக அப்படின்னு துவா கேட்குறாங்க. அடுத்து ஒத்துபாலைனா இன்னக்க அந்த தவ்வாபுர் ரஹீம், என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீ மன்னிப்பதில் கருணை உடையவனாக இருக்கிறாய் அப்படின்னு துவா கேட்குறாங்க. அடுத்து ரப்பனா வபாத் ஃபீஹிம் ரசூல மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். இந்த துவாவில் ரப்பனா வபாத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், யா அல்லாஹ் இந்த மக்களுக்காக அவர்களிடம் இருந்து ஒரு தூதரை நீ எழுப்புவீராக. யத்லு அலைஹிம் ஆயாத்தினா வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம், அந்த தூதர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். அதாவது வேதத்துடைய ஞானத்தை, அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹிக்மத்தை கற்றுக் கொடுப்பவராக இருக்க வேண்டும்னு துவா கேட்குறாங்க. இப்போ அந்த தூதர் அந்த ஹிக்மத்தை கற்றுக் கொடுத்த பிறகு வயுசக்கிஹிம், அவங்க தூய்மை அடைந்தவர்களாக திகழ வேண்டும். இன்னக்க அந்தல் அசீசுல் ஹக்கீம், நிச்சயமாக நீ பேர் ஆற்றல் உடையவனாகவும் பேரறிவாளனாகவும் இருக்கிறாய் என்று கூறினார்கள்.
இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ரப்பனா ஒபாத் ஃபீஹிம் ரசூலன், அதாவது வேதத்துடைய ஞானத்தை ஓதி காட்டக்கூடிய ஒரு ரசூல் அவங்களுக்கு நீ அனுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரசூல் யாருன்னு சொன்னால் அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் என்று வரலாற்று குறிப்புகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு ஒரு சில செய்திகளில் அல்லாஹு தாலா ரஜூ என்று சொல்லக்கூடிய ஒரு காற்றை அனுப்பினான். அந்த காற்றின் மூலமாக கீழே இருக்கக்கூடிய பகுதி அப்படி ஷேப் ஆனது. அந்த ஷேப்பை பார்த்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காபத்துல்லாவை கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டும் செய்திகள் உள்ளது. இப்போ அந்த காபத்துல்லால 4 கார்னர் உண்டு, அதாவது 4 மூலைகள். அது என்னெல்லாம்னு சொன்னால் ருக்குனல் இராக்கி, ருக்குனல் ஷாமி, ருக்குனல் யமனி, ருக்குனல் ஹஜர். அதில் ருக்குனல் ஹஜருக்கு இன்னொரு ஒரு பெயர் உண்டு, ருக்குனல் ஹிந்த் என்று கூறுவார்கள். இப்போ அந்த ருக்குனல் ஹிந்த் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கல்லே இல்லை, எந்த கல்லுமே ப்ராப்பராக அந்த இடத்துல அட்டாச் ஆக மாட்டேங்குது. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கட்டளையிடுறாங்க, இந்த இடத்துல அட்டாச் ஆகிற மாதிரி ஒரு அழகான கல்லை எடுத்துட்டு வந்து வை அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு, இதுக்கும் மேலே என்னால் கற்களை சுமக்க முடியாது அப்படின்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உனக்கு டயர்டாக இருக்குன்னா போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லை எடுத்துட்டு வராங்க. இது சொர்க்கத்திலிருந்து இறங்கிய கல். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்திலே இறங்கப்பட்டது. இந்த கல்லை எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னா ஒரு கருத்து அபு குபைஸில் இருந்து அந்த மலையிலிருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து, இன்னொரு கருத்து அல் ஹிந்த் அதாவது இந்தியாவிலிருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்து. இந்த ஹஜருல் அஸ்வத்துக்கள் ஆரம்பத்தில் இது வெண்மையாக இருந்ததாகவும் காலப்போக்கில் அது மக்கள் செய்த பாவத்தின் காரணத்தினால் அந்த கல் மிகவும் கருப்பாக ஆகிவிட்டதாகவும் செய்திகள் உள்ளது. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி வராங்க. வந்து பார்த்த உடனே இங்கே ஒரு அழகான கல் இருக்கு. அந்த கல்லை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு போனாங்க. இந்த கல்லை எங்கிருந்து எடுத்துட்டு வந்தீங்க, யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தா அப்படின்னு கேட்டதும் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உன்னைய விட நஷாத்தான ஒருவர் தான் கொண்டு வந்து கொடுத்தார், அதாவது சுறுசுறுப்பான, உன்னைய விட சுறுசுறுப்பான ஒருவர் தான் கொண்டு வந்து கொடுத்தார் என்று கூறினார்கள். இப்போ இந்த காபத்துல்லாவை கட்டிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அபுல் குபைஸ் மலையில் ஏறி நின்று துவா கேட்டாங்க அல்லாஹு தாலாட்ட, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களையும் இங்கே வந்து தவாப் செய்ய வைப்பாயாக அப்படின்னு துவா கேட்குறாங்க. வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்ப்பதற்கு வருடத்திற்கு ஒரு முறை வருவாங்க. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜுர்ஹும் குலத்திலிருந்து ஒரு பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்து கொண்ட பிறகு இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருந்தாங்க. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்ப்பதற்கு மெக்காவுக்கு வராங்க. இப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. அங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இல்லை. இப்போது வீட்டில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய மனைவியான ஒரு பெண்மணி அங்கே இருக்கிறாங்க. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மருமகள்கிட்ட எப்படி இருக்கிறீங்கன்னு நலன் விசாரிக்கிறாங்க.
உடனே அந்த பெண்மணி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தன்னுடைய கணவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய கணவர் எனக்கு சரியான முறையில் உணவு தருவதில்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு உணவே சரியாக தருவதில்லை அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதனை கேட்டதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறாங்க. உங்கள் கணவர் வீட்டுக்கு வந்த உடனே இந்த வீட்டுடைய வாசப்படியை மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏவுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிகிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய மனைவிட்ட கேட்குறாங்க, யாராவது வீட்டுக்கு வந்தார்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர்களுடைய மனைவி கூறினார்கள், ஆமாம், ஒரு வயசானவங்க வந்தாங்க, வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறதுன்னு கேட்டாங்க, நல்லா விசாரிச்சாங்க. அதற்கு நான் கொஞ்சம் வறுமையாக தான் போய்கொண்டிருக்கிறது என்று கூறினேன். அதற்கு அந்த மனிதர் இந்த வீட்டுடைய வாசப்படியை மாற்ற சொல்லி உங்கள்கிட்ட சொல்லும்படி சொன்னாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மனைவிட்ட சொல்றாங்க, இங்க வந்தது என்னுடைய தந்தை தான். நம்முடைய தந்தை வந்து நம்மளுடைய நிலை என்னன்னு விசாரிச்சிருக்கிறாங்க, அதற்கு நீ ஃபுல்லாக குறையா சொல்லியிருக்கிற. உடனே என்னுடைய தந்தை எனக்கு கட்டளையிட்டது வீட்டுடைய வாசப்படியை மாத்திரு அப்படின்னு சொன்னது உன்னையே தான் மீன் பண்ணுது அப்படின்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாசப்படியை மாத்திருன்னு சொன்னது மனைவியை மாற்றி விடு அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். இது ஒரு கோடுவேடாக சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையுடைய கட்டளை நிறைவேற்றுறாங்க. தன்னுடைய மனைவியை தலாக் சொல்லிட்டு அவங்களுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புதுசாக ஒரு திருமணம் முடிக்கிறாங்க. இப்போது மறுபடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக மெக்காவுக்கு வராங்க. இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே அப்போதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிருந்தாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புதிதாக திருமணம் ஆயிருக்கிற அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது, கைஃபஹிய ஹயாத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பெண்மணி ரிப்ளை பண்ணுறாங்க, லைஃப் நல்லா ஹைராக போயிட்டு இருக்குது, நல்லபடியாக போயிட்டு இருக்குதுன்னு ரிப்ளை பண்ணுறாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னுடைய கணவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நல்லபடியாக என்னை வச்சிருக்கிறாங்க, ரிஸ்க்லாம் நல்லா தாராங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறாங்க, உங்களுடைய கணவர் வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுடைய வாசப்படியை நீங்கள் தரிபாடாக வச்சிருங்க, மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க, யாராவது வீட்டுக்கு வந்தாங்களான்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி சொன்னாங்க, ஆமாம், ஒரு மனிதர் வந்தாங்க, அவங்க நலம் விசாரிச்சாங்க. உடனே நானும் சொன்னேன், எந்தவித குறையுமே இல்லைன்னு சொன்னேன். உடனே அவங்க வீட்டுடைய வாசப்படியை மாற்ற வேணாம், அவங்க அப்படியே வச்சிருங்க அப்படின்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அது தன்னுடைய தந்தை தான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டில் ஒரு வித்து அளவு கூட, ஒரு அரிசி கூட இல்லை. ஆனாலுமே அந்த பெண்மணி வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன எந்தவித குறையுமே வைக்கல, நல்லபடியாக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க.
இது பொய்யாக இருந்தாலும் அந்த பெண்மணி தன்னுடைய கணவனுடைய அந்த கராமத்தை, அந்த டிக்னிட்டியை விட்டு கொடுத்து பேசல. அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பெண்மணிக்கு துவா செஞ்சுட்டு போனாங்க. என்ன துவான்னு சொன்னா, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும், யா அல்லாஹ் இவர்களுக்கு உணவு வழங்குவாயாக, இவர்களுக்கு ரிஸ்க் வழங்குவாயாக அப்படின்னு துவா செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனை எந்த விஷயத்திலையும் விட்டு கொடுத்து பேசக்கூடாதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ரிவாயத்தில் வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு பட்டப்பெயர் இருந்தது. அது என்னன்னா அபுல் லீஃபான், அதாவது விருந்தாளிகளின் தந்தை என்று கூறப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரு நாள் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமே விருந்தளிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இது விஷயமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்டையும் துவா கேட்கிறாங்க. இப்போது அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலமாக சொர்க்கத்திலிருந்து ஒரு உணவை எடுத்து வர சொல்லி அதனை கடலில் கலக்கச் சொன்னான். அதற்கு முன்பு வரை கடல் தண்ணீர் மிகவும் இனிப்பாக இருந்தது. அந்த உணவை கடலில் கலந்ததும் கடல் முழுவதும் உப்பாக மாறியது. இப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே உப்பு இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. இந்த உப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்ட துவாவின் மூலமாக தான் வந்தது என்று ஒரு சில வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தி பலகீனமான செய்தி என்றும் உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் உள்ளது.